Hi hello friends, welcome to SP Tamil info channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஜவ்வரிசி உப்மா. ஜவ்வரிசி உப்புமாவுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகாய், வேர்க்கடலை வந்து நான் 50 கிராம் எடுத்திருக்கேன். 50 கிராமுக்கு நான் கொஞ்சம் முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். 1/4 கிலோ ஜவ்வரிசி, வாசனைக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தேவை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். கடாய் சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 5 மினிட்ஸ் ஒர்க் தான், ஜாஸ்தியெல்லாம் இருக்காது, டைம் ஆகாது உங்களுக்கு. எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சூடாயிட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போது நம்ம சீரகம் போட்டுக்கலாம். சீரகம், எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை ரெண்டும் போட்டு ஒரு 2 செகண்ட் வணக்கி விட்ருங்க. வேர்க்கடலை வந்து நம்ம வறுத்து தான் எடுத்து வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் வணக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 செகண்ட் போதும். அடுத்தது பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் ஒரு 2-3 செகண்ட் வணக்கி விடுங்க. அடுத்தது கருவேப்பிலை நல்லா வணங்கிருச்சு. அடுத்தது ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். ஜவ்வரிசி போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஜவ்வரிசி வந்து உங்களுக்கு கண்ணாடி மாதிரி ஆகிடும். அந்த பதத்தில் தான் இறக்கணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா உப்பு போட்டு நல்லா கிண்டி விடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கிண்டி விடுங்க. கண்ணாடி மாதிரி வந்துடும்.
உங்களுக்கு வெள்ளையாக வேணுனாலும் வெள்ளையாக வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் கலராக இருக்கணும்னா லைட்டாக மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த பதத்தில் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அழகாக ஆயிடுச்சு, குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். ஜவ்வரிசி உப்மா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலுக்கு மாற்றிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு பவுலுக்கு மாற்றியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், குண்டு குண்டாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இது வந்து காலையில் ஒரு நல்ல டிஃபன், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு டிஃபனுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். சாப்பாடு கொண்டு போனால் அவங்க சாப்பிட முடியாது அவங்களால. இந்த மாதிரி ஐட்டம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சூப்பராக நல்லாவும் சாப்பிடவும் முடியும், நல்லாவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.